தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கான பெரும் தண்டனை, பொங்கி எழுந்துள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கான பெரும் தண்டனை அன்றி வேறு இல்லை. தென் மாநிலங்களுக்கு தொகுதிகள் குறைக்கப்பட்டால் அதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது என தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், விசிக, மக்கள் நீதி மய்யம், தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்றுள்ளன. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் தொகுதி மறுவரையறை தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay வெளியிட்டுள்ள அறிக்கையில், நம் அரசியல் சாசனத்தில் 84வது சட்ட திருத்தத்தின்படி நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பு 2026ஆம் ஆண்டு வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே வரும் ஆண்டிற்கு பிறகு இந்த மறுசீரமைப்பு பணி ஒன்றிய அரசால் தொடங்கப்பட வாய்ப்புள்ளது. எவ்வகையில் இந்த மறுசீரமைப்பு நடைபெறும் என்பது பற்றி எந்த ஒரு தெளிவான விளக்கமோ வாக்குறுதியோ மாநிலங்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. தற்போதைய நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மாற்றாமலோ அல்லது இன்னொரு அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலம் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்தியோ இந்த மறுசீரமைப்பு நடைபெறலாம். எந்த முறையை பின்பற்றினாலும் அதில் மாநிலங்களின் மக்கள் தொகை என்பது ஒற்றை அளவுகோலாக இல்லாவிடினும் முக்கிய அளவுகோலாக இருக்கும் என்பது பட்டவர்த்தனமான உண்மை. புதிதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் மட்டுமோ அல்லது புதிய மக்கள் தொகை ஒரு முக்கிய அளவுகோலாக கொண்டோ நிகழ்த்தப்படும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாவட்டங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக குறையும் ஆபத்துள்ளது. கடந்த 50 ஆண்டுகளாக கல்வி, சுகாதாரம் மற்றும் குடும்ப கட்டுப்பாட்டில் முதலீடு செய்து தனது மக்கள் தொகை வளர்ச்சியை திறம்பட கட்டுப்படுத்தியுள்ள தமிழ்நாடு மற்றும் இதர தென் மாநிலங்களுக்கு இது ஒரு பெரும் தண்டனையே அன்றி வேறு இல்லை. ஏற்கனவே ஒரு மாநிலத்திலிருந்து மட்டும் 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதால் அது மற்ற மாநிலங்களை விட கூடுதல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக விளங்குகிறது. இந்த வேறுபாடு மேலும் அதிகரிக்கக்கூடாது. தென் மாநிலங்களுக்கு ஒப்பீட்டளவில் தொகுதிகள் மேலும் குறைக்கப்பட்டாலோ அல்லது உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு ஒப்பீட்டளவில் கூடுதலாக தொகுதிகள் ஒதுக்கப்பட்டாலோ அது எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது ஆகும். இந்நிலையில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் மக்களவையில் 888 இருக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை பார்த்தால் ஒன்றிய அரசு நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்தும் நீண்டகால திட்டத்தில் இருந்ததாகவே தெரிகிறது. அப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து ஒருவேளை தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தற்போதுள்ள விகிதாச்சார அடிப்படையிலேயே தொகுதிகளை பிரித்து கொடுத்தாலும் அதுவும் ஓர் உகந்த முன்னெடுப்பாக அமையாது.
ஏனென்றால் தற்போது 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் பொழுதே அனைத்து உறுப்பினர்களுக்கும் கேள்வி நேரங்களில் கேள்வி கேட்க அனுமதி கிடைப்பதில்லை. பலோட் முறையிலேயே கேள்வி கேட்க தேர்ந்தெடுக்கப்பட்டு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அப்படியே வாய்ப்பு வழங்கப்பட்டாலும் பெரும்பாலும் சில நிமிடங்களுக்கு மேல் பேச அனுமதி மறுக்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் மேலும் உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு அவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் வெறும் அலங்கார பொம்மைகளாக இருப்பதில் என்ன பலன்? ஜனநாயக கோட்பாடுகளை உளமாற காக்க விரும்பினால் மத்திய அரசு கீழ்கண்டவற்றை தான் செய்ய வேண்டும். ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலாகும். தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், டெலிமினேஷன் கமிஷனில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரும் முக்கிய உறுப்பினராக இருப்பார். ஒன்றிய அரசு தனிச்சையாக தேர்ந்தெடுக்கும் தேர்தல் ஆணையர்கள் டெலிமினேஷன் கமிஷனில் பாரபட்சமின்றி செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களுக்கு எப்படி வரும்? நம் அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கும் முக்கிய அரணாக விளங்குவது நீதித்துறை. அத்தகைய ஜனநாயக முக்கியத்துவம் வாய்ந்த நீதித்துறையில் உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனங்களில் போதிய வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர வேண்டும். கொலீஜியம் பரிந்துரைக்கும் அனைத்து நீதிபதிகளையும் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். டெலிமினேஷன் கமிஷனில் பணியில் இருக்கும் அல்லது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமை வகிப்பார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படும் ஊடகத்துறை எந்த அச்சுறுத்தலும் இன்றி சுதந்திரமாக செயல்படும் சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். மேலும் CBI, IT, ED போன்ற புலனாய்வு மற்றும் சட்ட அமலாக்க அமைப்புகள் அரசியல் தலையீடு இன்றி செயல்படும் நிலையை உருவாக்க வேண்டும். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் கூட்டணி மற்றும் தேர்தல் கணக்குகளை விடுத்து பாரபட்சமற்ற அணுகுமுறையை கொண்டு வர வேண்டும். குழந்தைகள் பெரியவர்களாக வளரும் வரையில்தான் பெற்றோர்களின் மேற்பார்வையும் கட்டுப்பாடுகளும் அவசியம். ஓரளவுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகளுக்கு தேவையான சுதந்திரம் கொடுத்தால்தான் குடும்பம் ஒற்றுமையாக நிலைத்திருக்கும். அதேபோல் இன்றைய சூழ்நிலையில் மாநிலங்களுக்கு சுயாட்சியும் உரிய நிதி பகிர்வு மற்றும் நிதி சுதந்திரமும் வழங்குவதே இந்தியா என்ற கூட்டு குடும்பத்தை இன்னும் ஒற்றுமையானதாக நிலைத்திருக்க செய்யும் ஜனநாயக வழியாகும் என தெரிவித்துள்ளார்.